நமசிவாயம் நமசிவாயம். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். தென்னாட்டிற்குடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருப்பது திருமயிலை ஶ்ரீ கபாலீஸ்வரர் ஆலயம். முதலில் மயிலையின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். மயூரபுரி, மயூரசேஸ்திரம், மயூர நகர் என்றெல்லாம் பிரம்மாண்ட புராணத்தில் வர்ணிக்கப்படும் கஷேத்திரம் திருமயிலை. ஒரு சமயம் சோமுகாசுரன் திருடிச் சென்ற வேதங்களை திருமால் திரும்பவும் மீட்டு வந்து மயிலையில் சேர்த்ததால் வேதபுரி என்றும், சுக்கராச்சாரியார் தியானித்து கண் பார்வை பெற்றதால் சுக்கிரபுரி என்றும் மயிலை போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் கானல் மட மயிலை ஊர் திரைவேலை உலாவும் உயர் மயிலை என்று பாடப்பட்டதும், நீலோதம் வந்தழைக்கும் மா மயிலை மாவல்லிக் கேணியான் என்று திருமழிசை ஆழ்வாரால் பாடப்பட்டதும், தேனமர் சோலை மாடமா மயிலை திருவல்லிக்கேணி என்று திருநங்கை மன்னரால் தம் பாசுரங்களில் குறிப்பிடப்பட்டதும் இந்த சேத்திரம்தான். நந்தி கலம்பகத்தில் நன்மயிலாபுரி என்று கூறப்பட்டுள்ளதன் மூலமும், பதினைந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த அருணகிரிநாதர் தான் பாடிய திருப்புகழில் சூழ்மயிலை பதிதனில் உறைவோனே என்று பாடி உள்ளதிலிருந்தும் மயிலையின் தொன்மையை உணரலாம். இவ்வாறு பல பெருமைகளை உள்ளடக்கிய திருமயிலையில் தெய்வப் புலவர் திருவள்ளுவர், வாயிலார் நயனார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் போன்ற மகான்களும் அவதரித்து மயிலைக்கு பெருமை சேர்த்துள்ளனர். அந்த வகையில் இந்த மயிலையில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் கபாலீஸ்வரர் ஆலயத்தின் வரலாறை பார்ப்போம். இந்த ஆலயமானது கட்டப்பட்டு சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கு முன் இந்த ஆலயம் கடற்கரைக்கு அருகில் இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக கூறுகின்றனர். இன்றுள்ள கபாலீச்சரத்தில் மற்ற கோயில்களில் உள்ளவை போன்ற முழு கல்வெட்டுகள் இல்லை. மேலும் கோயிலின் கட்டடக்கலையில் பல்லவர்கள் அமைப்பையோ சோழர்கள் அமைப்பையோ காண முடியவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டின் தூண் வேலைப்பாடுகள் பிற்கால விஜயநகர முறையில் காணப்படுகின்றன. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சாந்தோம் மாதா கோவில் அருகே மயிலையை பற்றிய பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு சில கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. ஆகவே மேற்குறிப்பிட்ட செய்திகள் மூலம் கபாலீச்சரம் கடற்கரையில் ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இருந்ததென்றும், அஃது காலப்போக்கில் கடல் கொண்டதால் இப்பொழுது உள்ள இடத்தில் புதிதாக கட்டப்பட்டது என்றும் தெரிய வருகிறது. இப்பொழுது இக்கோயில் மதிற்சுவரின் உட்பகுதியில் இரண்டு கல்வெட்டுகளும், முருகன் சந்நிதியில் ஒரு கல்வெட்டும், அம்பாள் சந்நிதியின் உட்புறத்தில் இரண்டு கல்வெட்டுகளும், வடக்கு வெளி பிரகாரத்தில் வடக்கு நோக்கி எட்டு கற்களில் தொடர்பின்றி சிதறுண்ட கல்வெட்டுகளும் உள்ளன. இவைகள் எல்லாம் முன்பு கடற்கரை ஓரம் இருந்த கோவிலில் இருந்து இங்கு கொணரப்பட்டவை என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். சமீபத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தோண்டி எடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் சில சாந்தோ மாதா கோவிலில் இருந்த பெரிய பாதிரியான பிஷப் வீட்டில் காட்சிப் பொருளாக வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. கந்த புராணம், கூர்ம புராணம், வராக புராணம் ஆகியவற்றில் கபாலீஸ்வரர் ஆலய மகிமைகள் கூறப்பட்டுள்ளதன் மூலம் இத்தலத்தின் தொன்மை உணரப்படுகிறது. தல புராண வரலாறு ஒன்று என்ன என்பதை பார்ப்போம். கைலையங்கிரியில் ஒரு சமயம் சிவபெருமானிடம் உமாதேவியார் மகிமை பொருந்திய பஞ்சாட்சர மந்திரத்தின் பெருமைகளை விளக்குமாறு கேட்டுக்கொண்டார். சிவபெருமானும் சொல்லத் தொடங்கினார். அக்கறையாக கவனித்து வந்த தேவியின் கவனத்தை ஒரு மயிலின் நடனம் திசை திருப்பியது. இதை கவனித்த முக்கண்ணர், எந்த மயிலின் ஆட்டத்தில் மயங்கினாயோ அந்த மயிலாகவே பிறக்க கடவது என சபித்தார். சாப விமோசனம் அருளுமாறு அம்பிகை வேண்ட ஈசனும் தொண்டை மண்டலத்தில் புன்னை மரத்தடியில் மயிலாய் நீ எமை பூஜிக்க அங்கே வந்து ஆட்கொள்வோம் என்று அருளி மறைந்தார். அவ்வாறே அன்னையும் பூஜிக்க சிவபெருமானும் தான் கூறிய வண்ணமே ஆட்கொண்டார். மயில் பூஜித்த பதியானதால் மயிலாப்பூர் எனும் நாமதேயம் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆதியில் கபாலிகர்கள் ஈசனை அனுதினமும் ஆராதித்து வந்ததால் கபாலீச்சரம் என்னும் நாமதேயம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தல புராணம் இரண்டு என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அடிமுடி காண இயலாத அண்ணாமலை ஜோதியின் முடியை தான் கண்டதாக தாழம்பூவை சாட்சியாக வைத்து பொய் சொன்னார் பிரம்மா. பொய் சொன்ன பிரம்மனின் தலையை கிள்ளி வீசினார் ஈசன். ஆனால் அந்த கபாலமோ கீழே விழாமல் ஈசனின் கையிலேயே ஒட்டி கொண்டது. இதனால் நான்முகன் படைப்பாற்றலை இழந்தார். பிறகு புவியில் வந்து தவம் இருந்து பூஜைகள் செய்ய மீண்டும் படைப்பாற்றலை பெற்றார். ஈசனை சோசரித்து வணங்கிய பிரம்மன் அவரிடம் எனது கபாலத்தை சிறிது காலம் தாங்கியதால் அந்த பெயருடன் சேர்த்து தாங்கள் அழைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாராம். அவ்வாறே அவரும் கபாலம் பிளஸ் ஈஸ்வரர், அதாவது கபாலீஸ்வரர் ஆனார் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு கோயில் கொண்டுள்ள இறைவனின் நாமம் ஸ்ரீ கபாலீஸ்வரர், இறைவியின் நாமம் ஸ்ரீ கற்பகாம்பிகை. சில பல பெருமைகளும் இந்த ஆலயத்திற்கு உண்டு. சமய குரவரான திருஞான சம்பந்தர் பாடி அருளிய தேவார பதிகம், திருமயிலை உலா, திருமயிலை கலம்பகம், கபாலீஸ்வரர் பஞ்சரத்தினம், கற்பகவல்லி மாலை, சிங்காரவேலவர் வெண்பா, திருமயிலை யமக அந்தாதி முதலிய பிரபந்தங்கள் இத்தலமூர்த்திகளின் மகிமையை நன்கு விளக்குவன. கபாலீஸ்வரரை தரிசிப்போம், காலமெல்லாம் அவர் பெயரை உச்சரிப்போம், முக்தி அடைவோம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.